அன்பிற்கினிய Shri Maga TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று 14/1/2018 தமிழ் ஏவிளம்பி வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயண காலம் ஹேமந்த ருது மகர மாதமாகிய இன்று தேய்பிறை திரியோதசி திதி இரவு 2:31 வரையிலும் அதற்கு பிறகு சதுர்தசி திதி தொடங்குகிறது. இன்று கேட்டை நட்சத்திரம் பகல் 1:14 வரையிலும் அதற்கு பிறகு மூலம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று சித்த யோகமும் மரண யோகமும் கூடிய சமநோக்கு நாளாகும். இன்று தைப்பொங்கல் திருநாள், அரசு விடுமுறை தினமாகும். இன்றைய நாளில் திலகோமம், பித்ரு பூஜை செய்வதற்கு ஏற்ற நாள். இன்று நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரையிலும், மாலை 3:30 முதல் 4:30 வரையிலும் உள்ளது. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரையிலும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரையிலும், குளிகை காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரையிலும் உள்ளது. இன்று வாரசூலம் மேற்கு திசை. இதற்கு பரிகாரமாக வெள்ளத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று சூரிய உதயம் 6:44. இன்று கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகின்றது. இன்றைய தினத்தில் இவர்கள் பொறுமையாக எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. மேலதிகாரிகளால் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். தொழிலாளர்களால் நஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. வெளியூர் பயணத்தில் விரயங்களும் செலவுகளும் அதிகரிக்கும். உறவினர்களால் செலவுகள் கூடும். நண்பர்களால் அவப்பெயர் வரக்கூடிய சூழ்நிலை அமையும். எனவே இவர்கள் எதிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. இன்றைய கிரக நிலைகள்: மகர லக்னம், லக்னத்தில் சூரியன் கேது, கடகத்தில் ராகு, துலாமில் செவ்வாய் குரு, விருச்சகத்தில் சந்திரன், தனுசுவில் புதன் சுக்கிரன் சனி அமர்ந்து ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறார்கள். இனி மேஷம் முதல் மீனம் வரையுள்ள 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய பலனை பார்ப்போம்.
அன்பிற்கினிய மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வழக்குகள் பிரச்சனைகள் சாதகமாக கூடிய நாள். பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். நிலையான வருமானத்திற்கு வழியை உருவாகும். அரசியல் ஈடுபாடு முன்னேற்றத்தை தரும். சுப செய்திகள் இல்லம் தேடி வந்து சந்தோஷப்படுத்தும். உடல்நிலை சீராகும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு விலகிவிடும். பிள்ளைகள் ஆதரவாக இருந்து செயல்படுவார்கள். அக்கம் பக்கத்தில் ஆதரவு பெருகி வரும். சந்தோஷம் உருவாகும். அரசு காரியங்களில் அனுகூலங்கள் கிடைக்கும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நட்பினால் அன்பினால் நல்ல பல காரியங்கள் நடைபெறக்கூடிய நாள். உத்தியோகத்தில் விரும்பிய இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடும். தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீர்கள். ஷேர் மார்க்கெட் வியாபாரம் சுமாராக நடைபெறும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சிகளும் வளமும் பெருகி வரும். குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள் தொல்லை கொடுக்காது. கணவன் மனைவி உறவு சந்தோஷத்தை கொடுக்கும். தடைப்பட்ட சுபகாரிய நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடங்கி சந்தோஷத்தை கொடுக்கும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வுகள் கிடைக்கும். செய்தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமை விலகிவிடும். வீடு கட்ட திட்டமிட்டு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் உள்ளவர்கள் லாபத்தை அடைவார்கள். பிரிந்த சொந்த பந்தங்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கனிந்து வரும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். பிள்ளைகளால் மரியாதை கூடி வரும். மகன் மகளின் படிப்பிற்கு தகுதிக்கு ஏற்ற பொறுப்புகள் வந்து சேரும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை உருவாகும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு இல்லம் தேடி இனிய செய்திகள் வந்து சந்தோஷப்படுத்தும். அரசியல்வாதிகளால் ஆதாயம் உண்டு. நிலத்தகராறு போன்ற பிரச்சனைகள் நன்மையாக முடியும். பற்றாக்குறை அகலும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று சந்தோஷப்படுவீர்கள். பணப்புழக்கம் முன்னேற்றத்தை தரும். சந்தை ஷேர் மார்க்கெட் நிலவரங்கள் லாபத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை தரும். வருமானம் உயர வழிபிறக்கும். கடன் தீர சில சந்தர்ப்பங்கள் கனிந்து வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன் அமையும்.
கணவன் மனைவி வாழ்க்கையில் சந்தோஷம் வந்து சேரும். பிள்ளைகளால் உதிரி வருமானங்கள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆக இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைகின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வசந்த காலத்திற்கு ஒரு இனிமையான நாள். பேச்சு திறமையால் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். தேக ஆரோக்கியம் சீராகும். மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். கூட்டுத்தொழில் லாபத்தை தரும். ஷேர் மார்க்கெட் நிலவரங்கள் ஆதாயத்தை கொடுக்கும். கலைஞருக்கு நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தில் சந்தோஷம் மலரும். பெண்களுக்கு சேமிப்பு உயரும். புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய சூழ்நிலை கனிந்து வரும். சுப செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வெளியூர் பயணம் வெற்றியையும் தரும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். அடுத்தவர்களுக்காக எந்த முயற்சியும் எடுக்க வேண்டாம். அவப்பெயர் வர வாய்ப்புகள் வந்து சேரும். நிதானமாக செயல்படுவது நல்லது. வசதிகளை பெருக்கிக் கொள்ள புதிய முயற்சிகளை எடுத்துக்கொள்வீர்கள். சொந்த பந்த உறவினர்களிடம் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. தன வரவு உண்டு. வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அமையும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எதிர்பார்க்கும் காரியம் ஆதாயத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணம் அலைச்சலுடன் கூடிய ஆதாயத்தை கொடுக்கும். ஆக இன்று இரண்டும் கலந்த ஒரு சரிசமமான நாளாக தங்களுக்கு அமைந்துள்ளது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பெற்றோர் வழியில் ஆதரவும் அன்பும் கூடி வரக்கூடிய நாள். உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். முன்னேற்றத்தை காண்பீர்கள். பழைய பாக்கிகள் வந்து சேரும். தொழில் உத்தியோகம் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். தனவரவு வந்து சேரும். பக்குவமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப செலவுகளும் சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேரும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் ஆதரவாக இருந்து செயல்படுவார்கள். வெளியூரிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைந்துள்ளது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு விரயங்கள் குறைய கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தில் இடமாற்றம் செய்ய முயற்சி எடுத்துக்கொள்வீர்கள். வெளியூர் பயணம் சாதகமாக முடியும். தொழில் துறையில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகலாம். உடன்பிறப்புகளோடு வாக்குவாதங்களை நிறுத்திக் கொள்வது, விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சாதகமாக இருக்கும். புதிய தொழில் செய்ய ஒரு தகுந்த நேரமாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். திடீர் தன வரவுகளும் வந்து சேரும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக அமைகின்றது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு விட்டு கொடுத்து சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கையிருப்பு குறைவதற்கு புதிய செலவுகள் வந்து சேரும். உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது நல்லது. தொழில் புதிய முயற்சிகளுக்கு தடை ஏற்படலாம். மனதில் உள்ள குழப்பங்கள் விலகும். குடும்ப வாழ்க்கை சரிசமமாக இருக்கும். திட்டமிடும் காரியங்கள் ஓரளவு சாதகமாக முடியும். சிலருக்கு புத்திர பாக்கியம் அமைய சந்தர்ப்பங்கள் கனிந்து வரும். எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றங்கள் கிடைக்க கால சூழ்நிலை ஒத்து வரும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு சரிசமமான நாளாக அமைகின்றது. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு லாபம் எதிர்பார்த்தபடியே வந்து சேரக்கூடிய நேரம். உறவினர் பகை மாறும். பழைய கடன் பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றங்கள் வந்து சேரும். செய்தொழிலில் நல்ல வருமானங்கள் கூடி வரும். கூட்டுத் தொழில் வேலை பளு அதிகரிக்கும். வேலையாட்கள் ஆதரவாக இருந்து செயல்படுவார்கள். ஷேர் மார்க்கெட் எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய முயற்சிகள் இல்லத்தில் ஏற்பாடாகும். கடன் தொல்லை கொடுக்காது. வெளியூர் பயணச் செய்திகள் சாதகமாக இருக்கும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகின்றது. கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். வங்கி சேமிப்பு உயரும். பழைய பாக்கிகள் வந்து சேரும். தொழில் ரீதியாக புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். முக்கியமானவர்களின் உதவிகள் கிடைக்கப்பெற்று பயன்படுத்திக் கொள்வீர்கள்.
உத்தியோக நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். பெற்றோர்களால் சிறு சிறு செலவுகள் வந்து போகலாம். கவனம் தேவை. இல்லத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் தாங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. வெளியூர் பயணம் எதிர்பார்க்கக்கூடிய தகவல்கள் சாதகமாக இருக்கும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக அமைகின்றது. மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய நாள். எதிலும் வெற்றி உங்கள் பக்கமே. அன்பு நண்பர்களின் ஆதரவால் பல காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள். தொழில் ரீதியாக வெளியூர் செய்திகள் சந்தோஷத்தை தரும். திருமண பேச்சுவார்த்தை இல்லத்தில் நல்ல முடிவிற்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். பொருளாதார நிலை உருவாகும். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். வம்பு வழக்குகள் சாதகமாக முடியும். இளைய சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். தொழில் கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் மலரும். கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷப்படக்கூடிய செய்திகள் வந்து சேரும். ஆக இன்று உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைகின்றது. இதுவரை 12 ராசிகளுக்கும் உரிய பலனை கேட்டீர்கள். இனி மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சூரிய அலையா மீனாட்சி எம் திருநரை செல்வன், தாரமங்கலம். நன்றி, வணக்கம்.